வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க்கை மலர் புத்தகத்தில் இருந்து நாள் ஒரு நற்சிந்தனை. ஜனவரி மூன்று. இன்றைய சிந்தனை கடவுள் வணக்கம். எல்லாம் வல்ல பரம்பொருள் தனக்கு வேண்டியதை அனைத்துமே இடமாகவோ பொருளாகவோ செயலாகவோ இயற்கையாகவே அமைந்து கொண்டிருக்கிறது. பிறகு அது இல்லை இது இல்லை என்று ஏன் நாம் பிறரிடம் குறைபாட்டு கொண்டு பிச்சை எடுக்க வேண்டும்? ஒருவருக்கு ஒரு செயலை செய்து கொடுக்க, உதவியை செய்து கொடுக்கிறோம் என்றால் மனம் கோணாமல் முகம் சுளிக்காமல் அந்த உதவியை செய்து கொடுக்க வேண்டும். உனக்கு முரண்பட்டவர்கள் எவரேனும் இருந்தால் அவர்களையும் நீ வாழ்த்தி கொண்டே இரு. உன் குடும்பத்தாரை வாழ்த்து, சுற்றாரை வாழ்த்து, சமுதாயத்தை வாழ்த்து. மனம் அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் தியானம், சிந்தனை, அகத்தாய்வு, உடற்பயிற்சி இவை செய்து கொண்டே வா. வேறு எந்த ஒரு ஞானமும் வேண்டாம், இன்னும் ஓர் கடவுளும் வேண்டாம். ஏனென்றால் நீ செய்யும் எந்த ஒரு செயலுக்கும் இன்பமோ துன்பமோ வெகுமதியோ அளித்து கொண்டே இருந்தால் அதுதான் எல்லாம் வல்ல இறை. அந்த இறைவனின் உன் செயலின் விளைவாக காலையிலிருந்து மாலை வரை மதி பார்த்து மதித்து கொண்டு வா. அதுவே கடவுள் வணக்கம். இதை விட்டுவிட்டு இன்னும் ஓர் கடவுளை ஏன் தேட வேண்டும்? தேட வேண்டாம். வாழ்க வளமுடன்.